பிரிஞ்சு வந்தவங்க.
இன்று நடந்து கொண்டிருக்கின்றது மன்னர் ஆட்சி அல்ல, விண்ணர் ஆட்சி. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீட்டுக்கு எதிராக ஒரு வீழ்ச்சியை செய்தவர், ஒரு செங்கலை வைத்து நாடாளுமன்றத்தில் புரட்சியை ஏற்படுத்தியவர், திராவிட மாடல் என்பதை இந்த நாட்டிற்கு உரைத்து சொல்லக்கூடியவர். என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் இந்த திராவிட கட்சிக்காகவே என்னுடைய ஒட்டுமொத்த அர்ப்பணிப்பையும் எல்லா இடங்களிலும் நான் பேசக்கூடிய வல்லமை படைத்தவனாக இன்று என்னை மாற்றியிருக்கிறார்கள் என்றால் இந்த இயக்கம், இந்த ஆட்சி என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்திலே தற்போது புதிதாக கட்சியை ஆரம்பித்திருக்கக்கூடியவர் தலைவர் அல்ல, தற்குறி. அதுவும் தலைமை பண்பில்லாத ஒரு தற்குறி. தற்குறி என்றால் சாதாரண தற்குறி அல்ல, முட்டா தற்குறி. அவரிடம் இருப்பது ரசிகர்கள் மட்டுமே. ஆனால் இந்த இயக்கத்தில் இருப்பது கொள்கையை சார்ந்த தொண்டர்கள். ரசிகர்கள் ஆவோ என்று மட்டுமே கத்துவார்களே தவிர அவர்கள் தண்டத்துக்கு சோறுதான் திம்பார்களே தவிர வேற எதற்கும் லாய்க்கு இல்லாதவர்கள். அதை போலத்தான் அந்த தலைவரும். அதனால் நான் எந்த மாற்று கருத்தையும் நான் தெரிவிப்பேன், எனக்கு எந்த ஐயமும் கிடையாது. அவர் ஒரு தற்குறி. அவர் அவர் போன்றவர்களெல்லாம் இந்த தமிழக அரசியலிலிருந்து கா வேறொன்று எடுத்து எறிய வேண்டும். அதை நான் என்னுடைய வாழ்நாளில் கடைசி நொடி வரை அவரை எதிர்த்து நான் போராடுவேன், அவரை வீழ்ச்சியடச் செய்வேன், திரும்ப அவரை சினிமாவுக்கு அனுப்புவேன் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் என்னுடைய கடைசி நிலைப்பாடு. இதுவே என்னுடைய பட்டு ப கண்பா கண்பா ஏதாவது விடுக பார்த்துக்கடா அப்படின்னு நான் இந்த இடத்துல சொல்லி மீண்டும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.